ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உக்காந்தா எந்திரிக்க முடியல, ஏஞ்சா உக்கார முடியல, அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
என்னங்க அது ஒரு 5 இலையை எடுத்து கழுவிக்கலாம் நம்ம.
டேய், எங்கே உதற?
இந்த 5 இலையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம. இப்போ வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி வச்சுருக்கலாம். 1 லிட்டர் தண்ணி தேவையான அளவுக்கு அடுப்பு மேலே வச்சிடலாம். சுவிட்சு போட்டுடலாம்.
அட பைத்தியமே.
இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள் இந்த வீடியோக்குள்ளே என்ன நடக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள்,
ம்.
1 ஸ்பூன் கல்லுப்பு, இந்த ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் அந்த இலையை எடுத்து அதுக்குள்ளே போட்டு ஒரு 1.5 மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் வச்சு நல்லா ஊற வைக்கணுங்க. நல்லா கொதிச்சு வரணும். சல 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 சலன்னு இந்த இலையில இருக்கிற சாறு ஃபுல்லாக அதில் வந்து இறங்கி வந்துடும். இறங்கி வந்த பிறகு எடுத்தோம்னா அந்த கலரே வந்து சேஞ்சஸ் ஆகும். தண்ணிக்குள்ளே போட்டோம் அப்படின்னா கலரே வந்து சேஞ்ச் ஆகும். என்ன கலரில் ஆகும் தெரியுங்களா? பச்சை கலரில் ஆகும். சரிங்களா? பச்சை கலரில் ஆகும், நல்லாயிருக்கும். ஆனால் உண்மையிலே இது வந்து அந்த காலத்தில் தாத்தா பாட்டிங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த வைத்தியத்தை நல்லா யூஸ் பண்ணாங்க. நானும் இந்த ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒருத்தர் சொல்லி அதுக்கப்புறம் இதை நான் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது நல்லா இருந்தது. கண்டிப்பாக இது ஒரு முறை யூஸ் பண்ணி. இது வந்து நிறைய விஷயம் சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, குதிக்கால், இந்த ஆணிக்கால், கால் வீக்கமாக இருக்கிறது, நீர் வடியிலன்றாங்க பாருங்க, அந்தமாரி விஷயத்துக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகுது. நானும் நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இதுமாரி கேட்டேன், இதுமாரி பார்த்தா இது செஞ்சால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குதிக்கால் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு செங்கல் அடுப்பில் அனலில் காய வச்சு இந்த இலையை அடுப்பில் நல்லா சூடு பறக்க காய வச்சிடுறாங்க. காய வச்சுட்டு அந்த செங்கல் மேலே வச்சு காலை அது மேலே வச்சுன்னா அந்த குதிகாலுன்றது வராது, அந்த ஆணிக்காலுன்றது வராது. எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த வைத்தியம் எல்லாம் எனக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ஒருத்தர் ஒருத்தர் செய்யும் போது தான் அது எப்படி இருக்குது ரிசல்ட்டு அப்படின்றது நாங்கள் பார்க்குறோம். இப்போ பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதிக்குதுங்க பாருங்க.
தண்ணி நல்லா கொதிக்குதுங்களா? இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த இலைய ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படி போடுறோம். ஒரு 3 இலைய போட்டோம். இதை நல்லா உள்ளே அழுத்தி விடணும். நல்லா உள்ளே அழுத்தி விடணும். நல்லா கொதிக்கிட்டணும். இப்படி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்குதுங்களா? அந்த இலையோட சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு வரும். நம்ம நல்லா கொதிச்சிருச்சு. இந்த இலைய எடுக்கிறோம். இந்த இலைய ஒன்று ஒன்றா எடுத்துடுறோம் பாருங்க வெளியில். இங்கே பாருங்க, இலைய எடுத்துட்டேன். கலர் எப்படி தெரியுது பாருங்க. இது என்ன பண்ணுறீங்க? இது என்ன காட்டு? இது என்ன பண்ணணும் இப்போ? இதை என்ன பண்ணணும்னா, ஒரு காட்டன் ஒயிட் கலர் துணியை, ஏதோ துணி காட்டன் துணி எடுத்து கொஞ்சம் மீடியமாக கை பொறுக்கிற அளவுக்கு எடுத்து உருண்டை பண்ணி நனைச்சி முட்டியில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, முட்டியில் வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா முன்னாடியும் பின்னாடியும் வச்சு செஞ்சு, முன்னாடியும் பின்னாடியும் வச்சு வச்சு அந்த சுடு தண்ணியை வச்சு வச்சு எடுத்தீங்கன்னாவே அந்த முட்டி வலி வராது. நீங்கள் 2 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், 3 நாள்.